ஓம் நமச்சிவாய நாராயணா நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த வீடியோ காணொலியில் ஏழரை சனியின் பிடியில் இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பொதுவாக எந்த ராசியாக இருக்கட்டும் அல்லது மேச முதல் மீன வரைக்குள்ள பனிரெண்டு ராசிகளுக்கும் சனி பகவான் ஏழரை சனியாக வரும்போது பெரிதும் பாதிப்பை ஏற்படுத்துவார். ஜென்ம சனியாக வரும்போது கொஞ்சம் கூடுதலான பாதிப்பை ஏற்படுத்துவார். அந்த ரெண்டரை வருஷம் ராசிக்குள் வரும்போது அதனுடைய பாதிப்பு வந்து அதிகமாக இருக்கும். இந்த ஏழரை சனி காலத்தில் உங்களுடைய பிறவி ஜாதகத்தை வச்சு தான் அந்த பாதிப்புடைய அளவுகள் கூடுதலாகவும் குறைவாக இருக்கும். பிறவி ஜாதகத்தில் சனி பகவான் சுப வலு பெற்று குருவுடைய தொடர்பு பெற்று இருந்தால் அந்த பாதிப்பு வந்து ஓரளவு கம்மியாக இருக்கும். அதுக்கான பாதிப்பே இல்லை, முழுமையான பாதிப்பு இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது. சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்கிறார் பொறுத்து ஏழரை சனியுடைய ஜென்மச்சனியுடைய பாதிப்பு மட்டும்தான் இருக்கும். இந்த வீடியோ காணொலியிலே ஜென்மச்சனியுடைய பாதிப்பை மட்டும் நம்ம பேசுவோம். முதல் சுற்று சனிங்கிறது விரயச்சனி, பெரிய லெவலில் பாதிப்பு இருக்காது. சொத்து சேர்க்கை, சுகம் சேர்க்கை, திருமண வாய்ப்புகள் எல்லாம் கைகூடி வரும். பாதகச்சனி, அதான் ஜென்மச்சனி முடிந்த பிறகு ரெண்டரை வருஷம் வரக்கூடிய பாதகச்சனி, இதுவும் ஒரு பெரிய பாதிப்பை பெரிய லெவலில் அந்த ஜாதகருக்கு உண்டு பண்ணது. ஆனால் ராசிக்குள் பயணமாகக்கூடிய இந்த இரண்டரை வருட காலங்களும் ரொம்ப அதிகமான பாதிப்பு, துன்பங்கள், மறைமுக எதிரிகள், கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, வழக்குகள், வம்புகள், கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை எல்லாத்தையும் கொடுப்பார் இந்த சனி பகவான். இந்த சனி பகவான் எப்படி இந்த துன்பங்களை அதிகமாக கொடுப்பார் ஜாதகத்தில் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக ஏழரை சனியில் சனி பகவானுக்கு உங்களுடைய பிறவி ஜாதகத்தில் எந்த மேச முதல் நீங்கள் எந்த லக்கணமாக இருக்கட்டும், நீங்கள் மேச முதல் மீன வரைக்கும் பனிரெண்டு லக்கணங்கள் எந்த லக்கணமாக இருந்தாலும் அந்த உங்களுடைய பிறவி ஜாதகத்தில் எந்த கிரகம் பலவீனமாக இருக்கிறதோ, ரொம்ப பலவீனமான கிரகங்களுடைய காரத்துவத்தையும் ஆதிபத்தியத்தையும் கெடுபலங்களை செய்வார் இந்த ஜென்மச்சனியில் கூடுதலாக. இதுதான் வந்து உண்மையிலும் உண்மை. உங்களுடைய பிறவி ஜாதகத்தில் சனி பகவானை விட்டுருங்க, எந்த கிரகம் முழுமையான பாவத்தத்துவமாகி நீசமாகியோ ராகு கேதுடைய பிடியில் இருந்தோ ஆறு எட்டில் மறைந்து சனி செவ்வாயுடைய தொடர்பு பெற்று முழுமையான பாவத்தன்மையாகி எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகத்துடைய பாவங்களையும் அந்த கிரகத்துடைய காரத்துவத்தையும் இந்த ஜென்மச்சனியில் கூடுதலான தீமைகளை செய்வார்.
இது உங்களுக்கு புரியுதான்னு தெரியல. இது புரிகிறதுக்கு சின்ன விளக்கம் கொடுக்குறேன். ஜென்மச்சனியில் அதிகமாக துன்பங்களை தரக்கூடிய காலகட்டம் எது அப்படின்னா இந்த இந்த விஷயத்தில் தான் நடக்கும். இதான் உண்மையிலும் உண்மைங்க. நிறைய ஜாதகத்தை ஆராய்ஞ்சு பார்த்துருக்குறோம். இப்போ துலாம் லக்கணம்னு வச்சுக்கிடுங்க. துலாம் லக்கணத்துக்கு இரண்டுக்கும் ஏழுக்குடைய செவ்வாய் பகவான் சூரிய பகவானுடைய அஸ்தங்கமாகி பத்தாம் இடத்தில் திக்பலம் பெற்றாலும் நீசம், கடக வீடு. நீசம் பெற்று அஸ்தங்கமானால் செவ்வாய் பலமிழந்து இருக்கிறார் என்று அர்த்தம். இரண்டுக்கும் ஏழுக்குடையவர், இரண்டுக்கும் ஏழுக்குடையவர் நீசம் பெற்று சனியுடைய தொடர்பு பெற்று சனியுடைய பார்வை பெற்று இருந்தால் ஏற்கனவே அவர் நீசம். இரண்டுக்கும் ஏழுக்குடையவர் தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். ஏழாம் இடங்கிறது கலத்திர பாவம், நண்பர்கள், கூட்டாளி, தொழில் அமைப்பு. அப்போ செவ்வாய் வந்து துலாம் லக்கணத்துக்கு மிக முக்கியமானவர். பகைக்கிரகமாக இருந்தாலும் இரண்டு ஆதிபத்தியம் நல்ல ஆதிபத்தியம், இரண்டுக்கும் ஏழுக்குடையவர். பத்தாம் இடத்துல கடக ராசியில் இருக்கிறது நீச வீடு. நீச வீட்டில் சனியுடைய நேரடி பார்வை இருந்து தொடர்பு பெற்று அஸ்தங்கமும் ஆகி சூரியுடைய அஸ்தங்கமான செவ்வாய் முழுமையான ஸ்தான பலத்தை இழந்து விட்டார் என்று அர்த்தம். அப்போ இந்த ஏழரை சனி காலத்தில் ஜென்மச்சனி நடக்கும்போது இரண்டும் ஏழுக்குடிய ஆதிபத்தியத்தை வழியாக கூடுதலான தீமைகளை செய்வார். அவ்வளவுதான். பொதுவாக தீமையை செய்வார். ஜென்மச்சனியில் அதிகமான தீமை செய்யக்கூடிய காரணம் எப்படின்னா இந்த செவ்வாய் வழியில செய்வார். செவ்வாய் பூமிக்காரகன், இரத்த உறவுகளுக்கு சொந்தக்காரர். ஆனால் துலாம் லக்கணத்துக்கு பொறுத்த வரைக்கும் இரண்டுக்கும் ஏழுக்குடையவர். அப்போ அந்த ஜென்மச்சனியில் என்ன நடக்கும் அப்படின்னா செவ்வாயுடைய காரத்துவமான சகோதர உறவுகள் பிரச்சனைகள் இருக்கும். சகோதர உறவுகள் இது நாள் வரைக்கும் சண்டை சச்சரவு இல்லாத சகோதர உறவுகள்கிட்ட பங்கு பிரிக்கையில் பிரச்சனை வரும். எதுவாக சகோதர உறவுகள் சகோதர உறவுகளே பங்கு பிரச்சனை தான். இந்த முன்னோர்கள் சேர்த்து வச்ச சொத்துல பிரச்சனை வரும். எனக்கு நீ அதை செய்யலை இதை செய்யலை, எங்கள் அப்பாவுடைய சொத்தை தான் அப்படின்னு வழக்குகள் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அல்லது சகோதரர்கள் சகோதரிகள் ரொம்ப பணக்காரங்கள் இருந்தானா உங்களை மதிக்க மாட்டாங்க. உங்களை ஏதாவது விருந்து கூப்பிடுறது, ஒரு கல்யாண நிகழ்ச்சிகளுக்கு உங்களை மரியாதை செலுத்துறதெல்லாம் ரொம்ப குறைவாக இருக்கும். என்ன நம்ம கூட பிறந்தவங்க இப்படி இருக்காங்க, மறைமுகமாக இருக்கிறாங்களே, நம்மளை மதிக்கவே மாட்டேங்கிறாங்களே, நம்மளை அதிகமாக பேச மாட்டேங்காங்களே, ஏதாவது ஒரு உதவி கட்டாக செய்ய மாட்டேங்காங்களே அப்படின்னா சகோதர சகோதரி உறவுகள் முழுமையாக அந்த ஜென்மச்சனியில் உங்களுக்கு வேலையே செய்யாது. அதனால் எந்த உதவிகளும் கிடைக்காது. அவை எதிரியாகவே மாறிடுவாங்க. அது காரத்துவம், செவ்வாயுடைய காரத்துவம். இரண்டு, அதாவது இரண்டுக்கும் ஏழுக்குடையவர் துலாம் லக்கணத்துக்கு நான் பொதுவாக ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன். அப்போ இரண்டாம் இடங்கிறது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம், பொருளாதாரத்தில் கை வைப்பார்.
எப்படி கை வைப்பார்? தொழிலை நஷ்டமடைய செய்வார். தொழிலை விருத்தி செய்யவே முடியாது. ஏற்கனவே நல்ல தொழிலில் வருமானம் வந்துட்டு இருக்கு அப்படின்னா அந்த தொழிலை நசிய செய்வார். இரண்டாம் இடங்கிறது பணம் வரக்கூடிய விஷயம். குடும்பத்தில் பிளவுகள் கண்டிப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளும் பிரிவினைகளும் இருக்கும். அது நிரந்தரமான பிரிவினை ஆகுமா அப்படிங்கிறது முழுமையான உங்கள் ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி தான் சொல்ல முடியும். ஏழரை சனியில் ஜென்மச்சனியில் அதிகமான பாதிப்புகளை தரும். எந்த நேரத்தில் எப்படி தருவார் அப்படிங்கிறது அந்த ஜோ இந்த நுணுக்கம். ஏழாம் இடங்கிறது துலாம் லக்கணத்துக்கு ஏழாம் இடங்கிறது மேசராசி, அதுக்கும் செவ்வாய் தான் வரார். களத்திர பாவம், திருமணமே ஆகாது. முப்பது வயசுக்குள்ளே ஏழரை சனி வந்து இந்த மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வராது. ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா அதில் வில்லங்க இருக்கும். காதல் சம்பந்தப்பட்ட அந்நிய மதத்தோட திருமணம் பண்ணனா அதில் விவகாரமும் வழக்குகளும் வந்து சேரும். பிரிவினைகளை உண்டு பண்ணும். தொழில் கூட்டாளிகள் நண்பர்கள் உங்களை ஏமாற்ற பார்ப்பாங்க. இது நாள் வரைக்கும் நல்ல பணி செய்து கொண்டிருந்த உங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை உருவாக்கி கொண்டிருந்த கீழ்நிலை பணியாளர்கள் இப்போ ஏமாற்ற பார்ப்பாங்க அல்லது நயவஞ்சகம் சூழ்ச்சி செய்வாங்க. இந்த மாதிரி இரண்டுக்கும் ஏழுக்குடைய ஸ்தான பலன், அதாவது அதனுடைய பாவ பலனை சனி பகவான் முதலில் செய்து இரண்டாக செவ்வாயுடைய காரத்துவ பலனையும் செய்வார். இந்த ரெண்டரை வருஷ காலமாக இப்படி தான் செய்வார். இது உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் பலவீனமாக இருக்கிற பொறுத்து தான் நான் சொல்கிறேன். உங்களுடைய பிறவி ஜாதகத்தில் எந்த ஒன்பது நவக்கிரகங்களில் எது முழுமையாக கெட்டுவிட்டிருக்கிறது, ஸ்தான பலம் இழந்திருக்கிறது, பாவத்தன்மை அடைந்திருக்கிறது பொறுத்து தான் அதோடைய பலன்கள் இந்த ஏழரை சனியில் ஜென்மச்சனியில் கூடுதலாக இருக்கும். இதான் முழுமையான உண்மை. நிறைய ஜாதகத்தை ஆராய்ஞ்சி பார்த்தாச்சு. இது கண்டிப்பாக நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதை அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.